தமிழ் சினிமாவோட இன்னைக்கு ஒரு உச்சக்கட்ட நடிகர் தான் நம்ம தளபதி விஜய். தளபதி விஜய் தமிழ் சினிமாவில மட்டும் இல்லாம இந்திய சினிமாவிலேயே ஒரு மிகப்பெரிய நடிகரா வளர்ந்து வந்திருக்காரு. தளபதி விஜய்க்கு உலகளவுல கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட மாஸ் ஹீரோ தான் நம்ம தளபதி விஜய். தளபதி விஜய் கடந்த 1984ஆம் ஆண்டு வெளிவந்த வெற்றி அப்படிங்கிற படம் மூலியமா தமிழ் சினிமாவுக்கு சைல்டு ஆர்டிஸ்டா அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் கடந்த 1992ஆம் ஆண்டு தளபதி விஜயோட அப்பாவான எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களோட இயக்கத்துல வெளிவந்த நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படம் மூலியமா முதல் முறையா ஹீரோவா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் பல சோதனைகளை சாதனைகளா படைச்சு இன்னைக்கு அடுத்த சூப்பர் ஸ்டார் இவர் தான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரு கடந்த 1999ஆம் ஆண்டு தன்னோட மிகப்பெரிய ரசிகையான சங்கீதா சொர்ணலிங்கம் அப்படிங்கிறவங்கள காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப இவங்களுக்கு ஜாசன் சஞ்சய் அப்படின்னு ஒரு பையனும் திவ்ய சாஷா அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. இதுல திவ்ய சாஷா இப்பதான் ஸ்கூலிங் பண்ணிட்டு இருக்காங்க. தளபதி விஜயோட பையனான சஞ்சய் சென்னையில இருக்க அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தன்னோட ஸ்கூலிங்கை முடிச்சுட்டு இப்போ அமெரிக்கால ஒரு பிரபலமான யூனிவர்சிட்டியில தன்னோட காலேஜ் ஸ்டடிஸ படிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ரீசெண்டா தான் சஞ்சய் இருமுகன் படத்தோட டைரக்டரான ஆனந்த் சங்கரை இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. அந்த வீடியோ இணையதளங்களை வெளியாகி ரொம்பவே வைரலாச்சு. அதுக்கப்புறம் சஞ்சய் அவரோட டைரக்ஷன்ல அவரே நடிச்சு ஜங்ஷன் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பிலிமை வெளியிட்டாரு. அந்த ஷார்ட் பிலிமும் ரொம்பவே பிரபலமாச்சு. சஞ்சயும் தளபதி விஜய்க்கு மேல ஒரு பெரிய ஆளா வருவாரு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டாரு. இப்போ அமெரிக்கால தன்னோட காலேஜ் ஸ்டடிஸ படிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. சிறு தினங்களுக்கு முன்னாடி சஞ்சய் அவர்கள் தன்னோட காலேஜை முடிச்சுட்டு ஈவினிங் டைம்ல விளையாடுறதுக்காக கிரவுண்டுக்கு போயிருக்காரு. அதையும் முடிச்சுட்டு நைட்டே தன்னோட ரூமுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்காக தன்னோட காரை அழைச்சிருக்காரு. அவரை கூப்பிட வந்த டிரைவர் நல்லா தூக்க கலக்கத்துல இருந்திருக்காரு. சஞ்சயை கூட்டிட்டு போகும்போது அந்த கார் டிரைவர் தூக்க கலக்கத்துல போற வழியில இருந்த ஒரு போஸ்ட்ல மோதி இருக்காரு. அந்த கார் ரொம்ப மெதுவா போனதுனால யாருக்கும் எந்த அடியும் இல்லாம ரெண்டு பேரும் சேஃபா தப்பிச்சிருக்காங்க. இப்போ சஞ்சயை பார்க்க தான் தளபதி விஜய் ரீசெண்டா அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அதுக்கான போட்டோ தான் இணையதளங்களை வெளியாகி ரொம்ப வைரலாச்சு. இத பத்தி எந்த ஒரு செய்தியும் வெளியாகல. ஆனா இப்போ இத பத்தி லைட்டா கசிஞ்சிருக்கு. இத பத்தி கீழே கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம tamil tube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.